பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனி அப்படின் போது அவர் காசு பணத்துல வந்து பெருசா வந்து இன்ட்ரென்ஸ் ஏற்படுத்த மாட்டார், கை வைக்க மாட்டார்.
கை வைக்க மாட்டாரு.
ஃபேமிலியில பெரிய இன்ட்ரென்ஸ் ஏற்படுத்த மாட்டார். ஆனா எதுல ஏற்படுத்துவாரு அப்படின்னா கன்னிக்கு கண்டக சனி செய்யறது. ஆனா தொழில் குரு ரொம்ப நல்லா இருக்காரு. அதாவது குரு பகவான் பத்தாம் பாவத்துக்கு போறாரு. ஒரு வருஷம் குரு பகவான் காப்பாத்திடுவாரு. தொழில மேன்மை முன்னேற்றம் அதெல்லாம் வந்து குரு பகவான் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாமா.
தொழில் மேம்படும்.
இந்த கோளறு பதிகம்ன்றது வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனா ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஈசனோட ஒரு எளிமையான பதிகம்.
பதி
இந்த பதிகத்தை பாராயணம் பண்றது மூலியமா நாள் நாள நட்சத்திரங்கள்னால கோள்னால நல்லவர்னால கெட்டவர்னால அங்காளினால பங்காளினால எதிர் வீட்டுக்காரனால பக்கத்து வீட்டுக்காரனால யாருனால ஏற்படக்கூடிய பாதிப்போ வராது.
வராது. அடுத்த ராசி வந்துட்டு கன்னி ராசி. கன்னி ராசி வந்து எனக்கு எப்பதான் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ கன்னி ராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு மேம்?
கன்னியை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் வந்து உச்சமடையக்கூடிய ராசி கன்னி ராசி.
ஓகே,
கன்னி ராசியில தான் புதன் உச்சமடைகிறார். பொதுவா இந்த புதன் உச்சமா இருந்தாலும் இப்ப நம்ம மிதுனத்தை பத்தி பார்த்தோம். மிதுனம் வந்து புதன் ஆதிக்கம், நல்லா பேசுவாங்க, நல்ல இன்டெலிஜென்ட். கன்னியும் நல்ல இன்டெலிஜென்ட், வெரி குட் அப்சர்வர்ஸ், நிறைய பேச மாட்டாங்க.
அதாங்க
பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, நிறக்குடம் எப்பயுமே தழும்பாது அப்படின்னு.
தழும்பாது,
அது கன்னிக்கு தான் ஒரு பெரிய உதாரணமா சொல்லலாம். நல்ல புத்திசாலித்தனம் இருக்குமா. ஏன்னா புதன் ஆதிக்கம், புதன் உச்சம், புதன் உச்சம் அடையக்கூடிய ஒரு ராசி அப்படின்றதுனா அதீத புத்திசாலித்தனம் இருக்கும்.
உச்சம்
ஆனா சட்ட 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 சட்டுன்னு இந்த சேட்டர் பாக்ஸ் மாதிரி பேசிட்டே இருக்க மாட்டாங்க. ஒரு பத்து பேர் இருக்காங்க, பத்து பேர்ல ஒருத்தவங்க புதுசா வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, புதுசா ஒரு ஃப்ரெண்ட் வந்து சேர்றான், இந்த பத்து பேரையும் பிரிக்கணும்னே வந்து சேர்றான் அப்படின்னா மீதி எல்லாரும் சகஜமா பழகினா கூட கன்னி ராசி அன்பர் அங்க இருக்காங்கன்னா சொல்லுவாங்க, அவன் வந்திருக்கிறது வேற, அவனோட உள்நோக்கம் வேற, அவன் நல்லவன் இல்ல, பேசாதீங்க அப்படின்றத கரெக்டா அப்சர்வ் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லுவாங்க. ஓகே,
நிறைய கன்னிராசி வந்து பாத்தீங்கன்னா இந்த டிடெக்டிவ் ஃபீல்ட்ல இருப்பாங்க.
ஃபீல்ல இருப்பாங்க. ஓகே,
ஏன்னாமா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா ஒரு கிரைம் சீன் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த கிரைம் பெருசா வந்து அவனுக்கே தெரியாம ஏதாவது ஒரு துருப்பை விட்டுட்டு போவான். இதுதானே வந்து போலீஸ் ரூல் சொல்லுவாங்க.
கண்டிப்பா
அஹ் குற்றவாளிகள் வந்து தனக்கே தெரியாம ஒரு சின்ன துருப்பை விட்டுருப்பா விட்டுட்டு போவாங்க அப்படின்னு.
சின்ன துருப்பாவது விட்டு போவாங்க.
அந்த சின்னூண்டு துருப்பை வச்சு கிரைம் சீன் எந்தெந்த விதத்துல வந்து நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு இருபது கிரைம் சீன் அவங்க வந்து சொல்லுவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஓகே,
அதை ஒரு சீரியல் மாதிரி நல்ல தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த இருபதுல ஒண்ணு மேட்ச் ஆயிடும்.
மேட்ச் ஆயிடும்.
அதனால நிறைய கன்னிராசி என்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிடெக்டிவ் ஃபீல்டில் இருப்பாங்க. அதே மாதிரி இயல் இசை நாடகம் இதுல இருப்பாங்க.
நாடகம்
இவங்களுக்கு வந்து பொதுவாகவே புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனால இந்த டிஜிட்டல் மீடியாவும் ரொம்ப ஒத்து வரும்.
ஒத்து வரும்.
ஆனா அவங்களுக்கு ரொம்ப விருப்பமான விஷயம் அப்படின்னா தெரியாத ஒன்றை கண்டுபிடிக்கிறது.
கண்டுபிடிக்கிறது.
ஏதாவது ஒண்ணு கொடுத்தா அந்த நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி அப்படியே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் அப்படின்றது கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா கண்டக சனியா வர்றார்.
கண்டக சனி.
கண்டக சனினா மீனம் வந்து உங்களுக்கு ஏழாம் பாவம்.
ஓகே,
ஏழாம் பாவத்துல சனி பகவான் வர்றதுனால அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா கண்டக சனி அப்படின் போது அவர் காசு பணத்துல வந்து பெருசா வந்து இன்ட்ரென்ஸ் ஏற்படுத்த மாட்டார், கை வைக்க மாட்டார்.
கை வைக்க மாட்டாரு.
ஃபேமிலியில பெரிய இன்ட்ரென்ஸ் ஏற்படுத்த மாட்டார். ஆனா எதுல ஏற்படுத்துவாரு அப்படின்னா ஆரோக்கியம், பயணம், இது ரெண்டுத்துல கவனம்.
பயன் ஓகே.
ஆரோக்கியம், பயணம், கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம்.
பயணம் கவனம் தேவை.
அப்படின்னா ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் அப்படின்றதே ஏற்படுத்துவார்.
ஓகே.
முக்கியமா சனினாலே எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் தான்மா.
பிரச்சனைகள் தான்.
ஒன்றும் இல்லாம ஒரு கன்னிராசி பையன், ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்க பையன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஓடு, ஸ்போர்ட்ஸ்ல இருக்க பையன் ஓடுவான், ஓடியாடுவான், எல்லாம் விளையாட செய்ய தானே செய்வான்.
ஓடுவான், விளையாடுவான்.
அவன் ஒரு வாலிபால் பிளேயர்னு வச்சுக்கோங்க, தூக்கி போடுவான், கீழே விழுவான், காலில் வந்து எலும்புல சின்னதா அடிபடும், அந்த எலும்புல இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இன்ஃபெக்ஷன். ஓகே.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எலும்புல இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அவ்வளோ டக்குன்னு ஆறாது, அது ஆஸ்டியோமைலிட்டிஸ் அப்படிம்பாங்க.
ஆறாது.
அதாவது நாங்களாம் காலேஜ் படிக்கும்போது சொல்லுவாங்க, you can spit into the abdomen, you can breathe into the bone அப்படிம்பாங்க.
Bone. ஓகே.
நம்ம இப்போ சர்ஜரி டிபார்ட்மெண்ட் போஸ்டிங்லாம் போடுவாங்கல்ல, அப்போ வயிறு நம்ம வந்து சர்ஜரிலாம் பண்ணுவாங்க, ஓப்பன்லாம் வயிறை ஓப்பன் பண்ணி சர்ஜரி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ டாக்டர் சொல்லுவாங்க, you can spit into the abdomen, நீங்கள் எச்சி துப்பி கூட சர்ஜரி பண்ணிடலாமா, வயிறு ஒன்றும் பண்ணாது, எல்லா கழிவுகளையும் வந்து வயிறு கிளியர் பண்ணிடும்.
பண்ணிடலாம்.
ஆனால் எலும்பு சார்ந்த சர்ஜரி பண்ணும்போது டபுள் மாஸ்க்கு, கேப்பு, எந்த இதுவுமே கை எல்லாம் போட்டுட்டு தான் உள்ள விடுவாங்க.
கேப்பு உள்ள விடுவாங்க.
காரணம் என்ன அப்படின்னா நம்ம சுவாசிக்கிற காத்து கூட எலும்புக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தும்.
இன்ஃபெக்ஷன் ஆகும். ஓகே.
அந்த மாதிரி எலும்பு விஷயத்துல நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கும். இவங்களுக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
சான்சஸ் இருக்கு.
எல்லாருக்கும் இல்லம்மா, இதுலயும் அவங்க பயந்துக்க வேண்டாம்.
பயந்துக்க வேண்டாம்.
தசா புத்தி பெருசா சரியில்லை அப்படின்னும் போது சனி வந்து ஜாதகத்திலேயே எட்டுல இருக்கா ஆறுல இருக்கா அப்படின்னும் போது இந்த மாதிரி வரத்துக்கு, அதாவது வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் இன்டென்சிஃபை ஆயிடும், எரியிற விளக்குல என்ன மாதிரி ஆயிடும், அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு விட்டுருப்பான்.
வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே.
இன்னொன்னு இது ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம். இன்னொன்னு பயணம், பயணத்தில் கவனம். அப்படின்னா என்னன்னா இவங்க வெளியே டிராவல் பண்றாங்க அப்படின் போது இவங்க என்னவோ இவங்க பாட்டன் சிவனே நல்லா தான் போயிட்டு இருப்பாங்க. எதிர்க்க ஒரு பிள்ளை வண்டி ஓட்ட வந்து கத்துட்டு இருக்கும், வந்து நேரா இவங்களை இடிச்சு இவங்களை கீழே தள்ளி விட்டுரும்.
இடிச்சு கீழே விடுவாங்க. ஓகே.
ஸோ அந்த மாதிரி நம்ம எவ்வளோ வந்து ரொம்ப பக்காவா வண்டி ஓட்ட தெரிஞ்சு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணாலுமா ரோட்ல நிறைய இடியட்ஸ் இருக்கு தானே செய்யறாங்க, அது நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, அதை நாங்க எப்படி தடுக்கிறது அப்படின்றது இருக்கு இல்லையா? அதுக்கு வந்து இருக்க முடியாது இல்லம்மா, இருக்க முடியாது.
வெளியே போகாமேவும் இருக்க முடியாது.
பிரயாணம், பிரயாணத்தில் கவனம் அப்படின் போது இங்கிருந்து ஆஃபீஸ் கூட பதினஞ்சு கிலோமீட்டர் போவாங்க, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போவாங்க.
போக மாட்டேன்.
ஆக அது வந்து போகாம இருக்க முடியாது. அதுக்கு நம்ம பின்னாடி பரிகாரம் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி விஷயம் இருக்குமா. அதுக்கப்புறம் கண்டக சனியா இருந்து இவர் ஒண்ணு நாலு ஒன்பது பாவத்தை பாக்குறாரு. ஜென்மத்தை பாக்குறதுனால ஒண்ணுன்றது லக்னம், சுயஸ்தானம்.
லக்னம்
ஜென்மத்தை பாக்குறதுனால ஒரு மந்த நிலை அப்படின்றது ஏற்படும்.
ஏற்படும்.
மனதளவுலையும் உடல் அளவுலையும் பெருசா எனக்கு வேலை செய்ய பிடிக்கல, ரெஸ்ட் இருந்தா நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும்.
பிடிக்கல. ஏற்படும்.
அதை இவங்களா ஓவர் கம் பண்ணிக்கணும்.
ஓகே.
சனி வந்து ஜென்மத்தை பாக்குறாரு, அதனால நம்மளுக்கு கொஞ்சம் மந்த நிலை வரும். அதனால நம்ம வந்து நம்ம வேலை செய்யறது நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி இருந்தோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் இவங்க கிரியேட் பண்ணிக்கணும்.
இருக்கு. ஓகே.
அதுக்கப்புறம் நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால அம்மாவுக்கு ஒரு மைல்டா உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்னு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே.
மைல்டா, ரொம்ப இல்லை.
மைல்டா.
அவங்களுக்கும் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், இல்லை டயபெட்டிக் பிபி இருக்குன்னா அதுல கொஞ்சம் இன்டென்சிஃபிகேஷன் ஆக பார்க்கும், அதெல்லாம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானத்தை கை வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு வேலை செய்யறேன், எனக்கு ஒரு தொண்ணூறு ரூபாய் தான் வரும். அப்ப நான் என்ன பண்ண முடியும்? ஐயோ போப்பா, நூறு ரூபாய் வேலைக்கு தொண்ணூறு ரூபாய் தான் வருது, நான் வேலை செய்யாம இருக்கணும், அப்படி செய்ய முடியாது. நம்ம என்ன பண்ணணும், ஒரு நூத்தி இருபது ரூபாய்க்கு வேலை செஞ்சா நம்ம நூறு ரூபாய் போயிடும்.
நூறு ரூபாய் கரும்.
நம்ம உழைப்பு கொஞ்சம் அதிகப்படுத்தணும், அவ்வளவுதான்.
அதிகப்படுத்தணும்.
மத்தபடி ஒண்ணும் கவலை கிடையாது. சரிங்களா? இதுதான் வந்து பாருங்க kanniக்கு கண்டக சனி செய்யறது. ஆனா தொழில் குரு ரொம்ப நல்லா இருக்காரு. அதாவது குரு பகவான் பத்தாம் பாவத்துக்கு போறாரு. ஒரு வருஷம் குரு பகவான் காப்பாத்திடுவாரு. தொழில மேன்மை, முன்னேற்றம் அதெல்லாம் வந்து குரு பகவான் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாமா.
தொழில் மேம்படும். ஓகே மேம். மேம் இப்போ இவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா மேம்? இப்போ நீங்க சொன்னீங்க இந்த டிராவல் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆஹ் ஆமா ஆமா,
அந்த மாதிரி டிராவலுக்கு முன்னாடி ஒரு சின்ன பரிகாரம், இல்லை இந்த கடவுளை வேண்டிட்டு போடலாம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி இருக்கு. என்ன அப்படின்னா ஆஹ் இந்த எப்ப வெளியே போறாங்க அப்படின்னாலும் இவங்க கோளறு பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குமா. இந்த கோளறு பதிகம்ன்றது வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனா ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஈசனோட ஒரு எளிமையான பதிகம்.
பதி
இந்த பதிகத்தை பாராயணம் பண்றது மூலியமா நாள்னால, நட்சத்திரங்கள்னால, கோள்னால, நல்லவர்னால, கெட்டவர்னால, அங்காளினால, பங்காளினால, எதிர் வீட்டுக்காரனால, பக்கத்து வீட்டுக்காரனால, யாருனால ஏற்படக்கூடிய பாதிப்போ வராது அப்படின்றது ஐதீகம்.
வராது ஓகே.
அப்ப இவங்க தினம்தோறும் கோளறு பதிகம் ஒண்ணு பாராயணம் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலப்பாயோட போயிடும்.
தலைப்பாயோட போயிடும். ஓகே.
எளிமையான பரிகாரம், அழகான தமிழ்ல இருக்கு.
தமிழ்ல இருக்கு.
சிலருக்கு தமிழே படிக்க தெரியறது இல்லை. அப்ப இப்ப இருக்கவே இருக்கு கூகுள், ஆஹ் கோளறு பதிகம் லிரிக்ஸ் இன் இங்கிலீஷ் அப்படின்ச்சா வந்துடுது, படிக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
இங்கிலீஷ் போட்டா வந்துருது. Okay ma'am.